ஏன்னா நம்ம வரக்கூடிய அந்த மகாசிவராத்திரியோட சிறப்பான ஒரு நிகழ்ச்சிக்காக உங்களை எல்லாரையும் கூப்பிட்டுருக்குறோம். அதை பற்றின தகவல் உங்கள்கிட்ட பரிமாற்றம் பண்ணுறோம். கோவை ஈஷா யோகா மையத்தில் நடக்கிற அந்த மகாசிவராத்திரி விழாவை முன்னிட்டு தென் கைலாய பக்தி பேரவை சார்பில் நடத்தப்படும் ஆதியோகி ரத யாத்திரை வேலூரில் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது. அதேபோல் தமிழகம், ஆந்திரா மற்றும் கர்நாடகா ஆகிய மூணு மாநிலங்களிலிருந்து ஆதியோகி தேர்களுடன் கோவை வெள்ளியங்கிரியை நோக்கி நூற்றுக்கணக்கான பக்தர்களுடன் பாத யாத்திரை வர உள்ளனர். ஈஷாவில் முப்பத்தி ஓராவது மகாசிவராத்திரி விழா வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதில் பங்கேற்க பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கும் விதமாகவும் கோவைக்கு வந்து ஆதியோகியை நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் அவர்களுடைய ஊர்களிலேயே இருந்து தரிசனம் செய்வதற்காகவும் இந்த ரத யாத்திரை ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் ஆதியோகி ரத யாத்திரை கோவை ஆதியோகி முன்பு துவங்கி வைக்கப்பட்டது. இதில் கிழக்கு மற்றும் தெற்கு திசை நோக்கி செல்லும் ரத யாத்திரை டிசம்பர் பதினோராம் தேதி அன்று தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தொடங்கி வைத்தார். அதே போல வடக்கு மற்றும் மேற்கு திசையை பயணிக்க உள்ள ஆதியோகி ரத யாத்திரையை டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தவத்திரு பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் மற்றும் தவத்திரு சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகளும் தொடங்கி வைத்தனர். இந்த ரத யாத்திரை இந்த ரத யாத்திரைக்காக ஆறு அடி உயரமுள்ள ஆதியோகி திருவுருவச் சிலையுடன் கூடிய நாலு வாகனங்கள் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வருகின்ற பிப்ரவரி ஒன்று மற்றும் ரெண்டாம் தேதி ஆற்காட்டில் இருந்து ஆதியோகி ரத யாத்திரை தொடங்கி பிப்ரவரி மூணாம் தேதி அன்று நம்ம வேலூரில் வந்து நம்ம புது நிகழ்ச்சியோடு நம்ம தொடங்குறோம். ஸோ அன்னைய நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணு கருகமுத்தூர்ல நம்ம தொடங்குறோம். பிப்ரவரி மூணாம் தேதி கருகமுத்தூரில் தொடங்கி அது அருகாமையில் உள்ள சேண்பாக்கம், குணவட்டம், விரிஞ்சிபுரம், பொய்கை ஆறு ஊர்களில் சென்று மக்களுக்காக தரிசனம் செய்யறதுக்காக அழைச்சிட்டு போகிறோம். பிப்ரவரி நாலாம் தேதி வீரரெட்டிப்பாளையத்தில் தொடங்கி அரியூர், தொரப்பாடி மற்றும் வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோயில் அருகில் தரிசனத்துக்காக கொண்டு வரோம். மற்றும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி பென்னாத்தூர், கனியம்பாடி, பாகாயம், விருப்பாட்சிபுரம், வேலப்பாடி, காட்பாடி மற்றும் சத்துவாச்சாரி ஆகிய இடங்களில் ஆதியோகியை தரிசனம் செய்யறதுக்காக இந்த ரத யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ரதங்கள் செல்லும் இடங்களில் அங்குள்ள முக்கிய பிரமுகர்கள் முக்கிய பிரமுகர்கள் சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் பல சிறப்பான வரவேற்பை வழங்க உள்ளனர். ஆதியோகிக்கு விருப்பம் உள்ள மக்கள் தீபாராதனை, மலர்கள், பழங்கள், நைவேத்தியங்கள் அர்ப்பணிக்கலாம். இதனுடன் சிவயாத்திரை என்னும் பாத யாத்திரையும் சிவாங்கா பக்தர்கள் ஆண்டுதோறும் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் மைசூர், சென்னை, நாகர்கோவில், கோவை, பொள்ளாச்சி மற்றும் பட்டுக்கோட்டை ஆகிய இடங்களில் இருந்து ஆதியோகி சிவன் திருவுருவம் தாங்கிய ஆறு மரத்திலான தேர்களை தங்கள் கரங்களால் இழுத்தபடி பக்தர்கள் பாத யாத்திரை செய்து வருகின்றனர். சென்னையிலிருந்து ஆதியோகி தேருடன் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் திருவுருவச் சிலைகளோடு கூடிய மற்றொரு தேரும் கோவை நோக்கி பயணிக்க உள்ளது. அதே போல ஐந்து தேர்களிலும் அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் ஆகிய நால்வர்களின் திருவுருவச் சிலைகளும் இடம்பெற உள்ளன. மேலும் கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழா அதே நேரத்தில் தமிழகத்தில் உள்ள ஐம்பது இடங்களில் நேரலையாக ஒரு பெரிய கோலாகல விழாவாக கொண்டாடப்பட இருக்கிறது. நம்மளுடைய வேலூர்ல வேலூர் மாநகராட்சி புதிய அலுவலகம் அருகில் இருக்கிற தண்டாயு தண்டா தண்டாயுதபாணி முதலியார் கல்யாண மண்டபத்தில் மகாசிவராத்திரி விழாவை நேரலை செய்யப்பட உள்ளது. அங்கு வரும் பக்தர்களுக்கு இலவச ருத்ராட்ச பிரசாதம், சத்குருவின் ஆனந்த அலை புக்லெட் மற்றும் மகா அன்னதானம் அனைவருக்கும் வழங்கப்பட இருக்கிறது. ஆதியோகி ரதங்கள் மகாசிவராத்திரி வரையிலான ரெண்டு மாத காலத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வழியாக சுமார் முப்பதாயிரம் கிலோமீட்டர் பயணிக்க உள்ளன. மேலும் ரதங்கள் திட்டமிட்டபடி அனைத்து பகுதிகளையும் வலம் வந்து பின்னர் இறுதியாக பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகாசிவராத்திரி நாளன்று கோவை ஈஷா யோகா மையத்தில் வந்தடையும். இது ஈஷா யோகா மையத்தில் நடக்கிற இந்த முப்பத்தி ஓராவது மகாசிவராத்திரிக்கு உங்கள் அனைவரும் சார்பாகவும் அனைவரும் குடும்பத்தோடு வந்து கலந்துட்டு வேலூர் நடக்கிற நிகழ்ச்சியிலும் எல்லாரும் கலந்துன்னு நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும்.